Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே வந்து நிஃப்டி 50 அப்படிங்கிற ஒரு ஃபண்டு இருக்குது. இந்த ஃபண்டு தான் வந்து உள்ளதுலேயே வந்து ட்ராக்கிங் எரர் வந்து ரொம்ப குறைவாக உள்ள ஃபண்டாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டில் ஒரு நபர் வந்து ஆரம்ப காலங்களில் 1 லட்ச ரூபாய் போட்டிருந்தா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் யாரெல்லாம் வந்து ஒரு 10,000 மினி SIP முதலீடு பண்ணியிருந்தாலோ அவங்களுக்கு அவங்களோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட 24 லட்ச ரூபாய்க்கு வளர்ந்துருக்கு. இதற்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் வந்து 10 வருஷம். இந்த 10 வருஷத்தில் வந்து நீங்கள் ஸ்டே இன்வெஸ்டடாக இருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு காஸ்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை வந்து பெரிய அளவில் சரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து மார்க்கெட் ஒரு 13 to 14% வந்து சரிஞ்சிருக்கு. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 12% அப்படிங்கிற அளவுக்கு சரிஞ்சிட்டு இப்போ ஸ்லைட்லி இப்போ மார்க்கெட்டில் மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டயத்தில் நம்ம முதலீடு பண்ணலாமா? சப்போஸ் நம்ம SIP முதலீடு பண்ணிட்டு இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? அடிஷ்னல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இது நல்ல நேரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான விளக்கம் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதற்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணாலும் ஆக்டிவ் ஃபண்டுன்னு இருக்கும், பாசிவ் ஃபண்டுன்னு இருக்கும். ஆக்டிவ் ஃபண்டுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஃபண்ட் மேனேஜரோட ரோல் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதாவது அவர் டயத்துக்கு டைம் எந்த ஸ்டாக்ஸ் வந்து நல்லபடியாக சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிறது சம்மந்தமாக பல ரிசர்ச் பண்ணுவாங்க. அவருக்கு கீழே வந்து ஒரு பெரிய ரிசர்ச் டீம் இருக்கும். அந்த ரிசர்ச் டீமை வச்சுக்கிட்டு அவங்க எப்படி எப்படியெல்லாம் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணி அதிகமாக லாபம் கொடுக்குறது அப்படிங்கிறது சம்மந்தமாக பல ஆக்டிவிட்டியில் அவங்க ஈட் பண்ணுவாங்க. அதனால வந்து அது ஆக்டிவ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்டிவ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஃபண்டில் டைரக்ட் பிளான் நீங்கள் முதலீடு செய்கிறப்ப 0.75லேருந்து இருக்குது. பட் அதே நேரத்தில் பாசிவ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிஃப்டின்ற ஒரு குறியீடு இருக்குது, சென்செக்ஸ்ன்ற ஒரு குறியீடு இருக்குது. இந்த ரெண்டு இண்டெக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டாக்ஸ் இருக்கோ அதே சேம் ஸ்டாக்ல தான் வந்து இந்த பாசிவ் ஃபண்ட் வழியாக முதலீடு பண்ணுவாங்க. அதை தான் வந்து இண்டெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது. அப்படி செய்கிறப்ப வந்து இந்த ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து பெரிய அளவில் எந்த ஒரு ரிசர்ச்சும் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. அந்த நிஃப்டியில் என்ன ஸ்டாக்ஸ் இருக்கோ, அந்த சென்செக்ஸில் என்ன ஸ்டாக்ஸ் இருக்கோ அதே சேம் ஸ்டாக்ஸில் தான் இவங்க முதலீடு பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த ஃபண்ட் மேனேஜருக்கு ரோல் பெரிய அளவில் இல்லாததுனால அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். பெரிய அளவில் நம்ம எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பே பண்ண தேவை கிடையாது. பட் அதே நேரத்தில் நமக்கு வருமானம் வந்து ஆவரேஜான வருமானத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபண்டோட பேர் வந்து SBI Nifty index ஃபண்டுங்கிறது. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி 50, அதாவது இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் 50 நிறுவனங்களை இவங்க முதலீடு பண்ணுவாங்க. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 50 ஸ்டாக்ல முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டோட கரண்ட் என்ஏவியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 216.46 இருக்குது.
அதிகபட்சமான விலையாக வந்து 240.93 போயிருந்துச்சு. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா செப்டம்பரில் இந்த ஃபண்டோட எண்ணெய் மதிப்பு வந்து அந்த அளவு வந்து அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பங்கு சந்தை சரிய சரிய லார்ஜ் கேப் ஃபண்டுகள் எல்லாமே வந்து விலையிறங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஃபண்ட்லையும் பார்த்தீங்கன்னா அதோட எண்ணெய் மதிப்பு ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு. இந்த ஃபண்டில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.23 இருக்குது. இதே மாதிரி சிமிலர் திட்டம் பார்த்தீங்கன்னா வந்து UTI Nifty index ஃபண்டை நம்ம சொல்லலாம். அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.19 இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ஃபண்டோட ட்ராக்கிங் எரர் பார்த்தீங்கன்னா வெறும் 0.03 இருக்குது. அதே நேரத்தில் UTI Nifty index ஃபண்டோட ட்ராக்கிங் எரரை பொறுத்த வரைக்கும் 0.05 இருக்குது. ஸோ அதை விட வந்து இன்னும் வந்து ட்ராக்கிங் எரர் இது வந்து குறைவாக இருக்குது. இந்த ஃபண்டோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து 12.73 இருக்குது. அதாவது பங்கு சந்தையில் வந்து இந்த சரிவு வந்ததுக்கப்புறம் இருக்கிற ஸ்டாக்களோட வேல்யூ எல்லாம் குறைஞ்சிருக்கு. அதனால தான் வந்து இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த ஃபண்டோட ஷார்ப் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 0.48 இருக்குது. அதாவது நிஃப்டி ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதோட ஷார்ப் ரேஷியோ குறைவாக தான் இருக்கும், அதாவது பாசிவ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே தான் இதுலேயும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அடுத்தது நம்ம இந்த ஸ்க்ரீனில் பார்க்க போகிறது இந்த ஃபண்டு முதலீடு பண்ணக்கூடிய செக்டார் ஹோல்டிங் தான் பார்க்குறோம். டாப் செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் இருக்குது, அதுக்கப்புறம் டெக்னாலஜியில் முதலீடு பண்ணுறாங்க, எனர்ஜி யூட்டிலிட்டி, அதுக்கப்புறம் customer discretionary, consumer staple, material, அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஹெல்த் கேர். இப்படி உங்களோட முதலீடு வந்து பல துறையில் இவங்க பிரித்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு வெல் டைவர்சிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்தது இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து இவங்க இந்த ஃபண்டு வந்து முதலீடு பண்ணக்கூடிய டாப் 10 ஸ்டாக்களோட அந்த டீட்டெயில் தான் பார்க்குறோம். இதில் இவங்களோட டாப் ஹோல்டிங்கில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வந்து HDFC bank இருக்குது. 12.71% வந்து HDFC பேங்க்கில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது ICICI bank, அதுக்கப்புறம் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி, அப்புறம் இன்ஃபோசிஸ் இருக்குது, ITC இருக்குது, பாரதி ஏர்டெல், L&T இருக்குது, TCS இருக்குது, SBI, axis இருக்குது. இதெல்லாம் வந்து டாப் ஹோல்டிங்காக இருக்குது. ஸோ 50 நிறுவனங்களில் டாப் நிறுவனமாக இருக்க HDFCலேயே வந்து ஒரு 12% போயிடுச்சு. அதற்கு அடுத்தது ICICI பேங்க்கில் வந்து அதில் ஒரு 8% போயிடுச்சு. ஸோ ஓவராலாக 20% வந்து இந்த ரெண்டு ஸ்டாக்லையும் போயிடுச்சு. பாக்கி இருக்க ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா சொற்பமான அளவு தான் இருக்கும். ஆக்டிவ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கும். உதாரணமாக வந்து 0.56 அப்படிங்கிற அளவுக்கு ஸ்டார்ட் ஆகும். பட் பாசிவ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அது அப்படியே வந்து half of the expense ratio of active ஃபண்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால இதில் வந்து செலவினம் பெருசாக இல்லாதனால வந்து அது உங்களுக்கு இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த ஃபண்டில் ஒரு நபர் வந்து 10,000 மேனி SIP முதலீடு பண்ணியிருந்தா ஒரு 10 வருடத்துக்கு நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ 10 வருஷத்தில் அவர் வந்து 12 லட்ச ரூபாய் வந்து முதலீடு பண்ணியிருப்பார். டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு அலோகேட் பண்ண அந்த யூனிட்டோட கவுண்ட் வந்து 11,384 இருக்குது. அதிகபட்ச விலையாக இந்த ஃபண்டோட எண்ணெய் மதிப்பு பார்த்தீங்கன்னா 240.93 போயிருந்துச்சு. இப்போ பங்கு சந்தையில் சரிஞ்சிருக்கு. ஸோ அதிகபட்ச விலையில் கிடைச்ச யூனிட்டை வச்சு நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்க்குறப்ப நம்ம போட்ட 12 லட்ச ரூபாய்க்கு வந்து நமக்கு 27 லட்ச ரூபாய் வந்து திருப்பி கிடைச்சிருக்கும். அதே நேரத்தில் இந்த பங்கு சந்தை சரிஞ்சதுனால இப்போ கரண்ட் எண்ணெயோட ப்ரைஸில் நம்ம போட்டு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து 12 லட்ச ரூபாய்க்கு வந்து 24 லட்ச ரூபாய் வந்து நமக்கு திருப்பி கிடைச்சிருக்கும். ஸோ இதையும் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் தான் நான் பார்க்குறேன். எண்ணெயோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 11.77% வந்து சரிஞ்சிருக்கு.
இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது இந்த ஃபண்டில் எஸ்ஐபி முதலீடு பண்ணால் அவங்களுக்கு எந்த அளவு ரிட்டர்ன் கிடைக்கும், அதாவது ஒரு வருஷம் பண்ணால் என்ன கிடைச்சிருக்கும், 2 வருஷம் பண்ணால் எப்படி கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஷார்ட் பீரியடில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் உங்களாட்டி ரிட்டர்ன் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதே நேரத்தில் 5 வருஷத்துக்கு மேலே தான் அதோட க்ரோத்துங்கிறது இருக்கும். அதனால் வந்து ஆல்வேஸ் நீங்கள் 5 இயர்ஸுக்கு அபோவ் நீங்கள் இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறது நல்லது. ஈவன் வந்து நீங்கள் 10 இயர்ஸில் பார்த்தீங்கன்னாலே வந்து அதோட க்ரோத் எப்படி மல்டிப்ளை ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது வந்து எஸ்ஐபி முதலீட்டை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் நம்ம வந்து லம்சம் வழியாக நம்ம முதலீடு பண்ணாலும் இதே கிரைட்டீரியா தான். நீங்கள் 1 லட்ச ரூபா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 1,08,666, அதாவது 8,600 ரூபாய் உங்களுக்கு லாபமாக கிடைச்சிருக்கும். அதே நேரத்தில் 5 வருடங்கள் நீங்கள் இதில் ஸ்டே இன்வெஸ்டடாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு 1,96,000 ரூபாய் கிடைச்சிருக்கும். அதாவது 5 வருடத்தில் வந்து டபுளுக்கு மேலே போயிருந்திருக்கும். நமக்கு இப்போ பங்கு சந்தை சரிஞ்சதுனால நமக்கு ஒரு ஸ்லைட்லி ஒரு சின்ன ஒரு இறக்கத்தை நம்மளாட்டி பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் பங்கு சந்தைங்கிறது வந்து ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களுக்கு வந்து நான் எப்பயுமே சொல்கிறது லார்ஜ் கேப் திட்டங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் 3லேருந்து 5 வருடம் நீங்கள் முதலீடு பண்ணலாம். மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 7 to 10 இயர்ஸும், அதுக்கப்புறம் ஸ்மால் கேப் வந்து 10க்கு அபோவ் இருக்கிற இயரில் வந்து நீங்கள் முதலீடு பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா அப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணலாம். ஸோ இந்த ஃபாலை வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இதுலலாம் வந்து இந்த ஃபாலுங்கிறத நம்ம மிஸ் பண்ணிடாமல் நம்ம கையில் இருக்க பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் உள்ளே கொண்டு வரது நல்லது. சப்போஸ் உங்கள்கிட்ட லம்சம் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், லம்சம் வந்து பிரித்து ஒரு 4 எஸ்ஐபியாவோ அல்லது 5 எஸ்ஐபியாவோ பிரித்து நீங்கள் அதை முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஏன்னா ஒவ்வொரு சரிவில் நீங்கள் வாங்க முடியும். ஒரு மாதம் நீங்கள் வாங்குவீங்க, அடுத்த மாதமும் சரிவு இருந்துச்சுன்னா அந்த அடுத்த மாதமும் நீங்கள் வாங்குவீங்க, அதற்கு அடுத்த மாதமும் சரிவு இருந்துச்சுன்னா அதற்கு அடுத்த மாதமும் நீங்கள் வாங்க முடியும். இப்படி நீங்கள் வாங்குறதன் மூலம் நல்ல ஒரு ஆவரேஜான ப்ரைஸில் உங்களுக்கு யூனிட் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம எஸ்பிஐயில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு நிஃப்டி ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டில் வந்து இருக்கிற அட்வான்டேஜ் எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இந்த ஃபண்டு வந்து ஒரு பாசிவ் ஃபண்டாக இருக்கிறதுனால வந்து இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்டராக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஃபண்டு சிறந்ததாக இருக்கும். பட் ஈவன் தோ வந்து உங்களுக்கு மார்க்கெட்டை பற்றின விவரங்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா, ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களை பற்றி தெரிஞ்சிருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இந்த திட்டங்களில் முதலீடு பண்ணுற ஸ்டாக்ல எல்லாம் வந்து இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் 50 நிறுவனங்களாக இருக்குது. I hope இன்றைக்கி பார்த்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.